கவினோட டாடா படத்தை எடுத்த கணேஷ் கே பாபு ஜெயம் ரவியை வச்சு ஒரு படத்தை எடுக்க போகிறதா அனௌன்ஸ் பண்ணாங்க. அதாவது ஜெயம் ரவி தேர்ட்டி ஃபோர் அப்படிங்கிற டைட்டிலோட படத்தோட ஒர்க்கை பூஜையோட தொடங்கினாங்க. அதுக்கான ஃபோட்டோஸையும் சோசியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணாங்க. கவினை வச்சு ஒரு லவ் படத்தை கொடுத்துருக்காரு. அப்போ இந்த படமும் ஒரு லவ் படமாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஃபேன்ஸுக்கு இப்போ இந்த படத்தோட டைட்டில் டீசர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்த உடனே ஷாக்கிங்காகவும் சர்ப்ரைசிங்காகவும் இருந்தது. கராத்தே பாபு அப்படிங்கிற டைட்டிலோட ஃபுல் அண்ட் ஃபுல் பொலிட்டிக்கல் ஜானர்ல இந்த படத்தை கணேஷ் கே பாபு எடுத்திருக்காரு. இது வரைக்கும் ஜெயம் ரவி எத்தனையோ ரோல்ல நடிச்சிருக்காரு. ஒரு அரசியல்வாதியா நடிக்காம இருந்தாரு. இப்ப இந்த படத்துல அரசியல்வாதியா நடிச்சிருக்காரு. ஆர்கே நகர் எலெக்ஷனை மையமா வச்சு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த டீசர்ல ஜெயம் ரவியும் ஒரு பக்காவான அரசியல்வாதி மாதிரி தான் பேசியிருப்பாரு. ஜெயம் ரவி அவரோட பேரை சண்முக பாபு அப்படின்னு சொல்லும்போது அதுல இருந்து கராத்தே பாபு அப்படிங்கிற டைட்டிலை கொண்டு வந்திருப்பாங்க. அதெல்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. ஜெயம் ரவி இந்த படம் போக சிவகார்த்திகேயனோட பராசக்தி படத்துலையும் ஐசரி கணேஷ் ப்ரொடக்ஷன்ல ஜீனி படத்துலையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.